ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, எப்படி வந்து டெஸ்ட் lamp செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு போட்டிருக்கு. ஒரு சுவிட்ச் பாக்ஸ் ஒன்று, ஒரு த்ரீ பின் டாப் ஒன்று, ஒயர் கொஞ்சம், ஒரு ஹோல்டர் ஒன்று. இது இருந்தால் ஓகே பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம வந்து வீட்டில் உள்ள மோட்ரு காயில் செக் பண்ணால், அடுத்து கண்டினியூட்டி வருதான்னு செக் பண்ணலாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, அங்கேருந்து வர்ற ஃபேஸ் ஒயரு, அங்கேருந்து வர்ற ஃபேஸ் ஒயர் வந்து ரெட் கலர் சிவப்பு கலர் டேப் அடிச்சிருப்பேன். அந்த ஒயர் இருந்தால் டேப்பை காமிக்கிற ஒயர் சிவப்பு ஒயரு, அந்த ஒயர் எடுத்துடணும். அதே போல் அங்கேருந்து வர நியூட்ரல் ஒயர் அதையும் எடுத்துடணும். டேப்பு பிளாக் டேப் அடிச்சிருக்க நியூட்ரல் ஒயர். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, சிவப்பு ஒயரை வந்து சுவிட்ச் போர்டில் வந்து சுவிட்ச் போர்டோட சுவிட்சில் கீழே கொடுத்துடணும். சுவிட்சோட கீழே வந்து ஃபேஸ் ஒயரை கொடுத்துடணும். நான் நீ வீடியோவில் கொடுக்குற மாதிரி நீங்களும் கொடுங்க. சுவிட்சோட வந்து ஃபேஸ் ஒயரை வந்து கீழே கொடுத்துட்டோம். அதுக்கடுத்து சுவிட்சோட மேலேருந்து வர்ற பாயிண்ட் வந்து ப்ளக் பாயிண்ட்டோட லெஃப்ட் சைடு கொடுத்துடணும். ப்ளக் பாயிண்டோட லெஃப்ட் சைடு கொடுத்துடணும். அங்கேருந்து போகிற ஒயரை எடுத்துகிட்டு வந்து ஹோல்டரோட ஒரு ஒயரில் கொடுத்துடணும். நான் கொடுக்குற மாதிரியே கொடுங்க. இந்த ஃபுல் டேப் அடிச்சிருக்கேன். அந்த ஒயரை தூக்கி அந்த ப்ளக் பாயிண்டோட ரைட் சைடு லைனை வந்து எடுத்துகிட்டு வந்து டேரெக்டாக ஹோல்டர் லைனில் கொடுத்துடணும். கொடுத்து டேப் அடிச்சிடணும். அடித்தாச்சுன்னா இந்த வேலை முடிஞ்சிருச்சு. டேப் அடிக்கிறோம். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அங்கே மெயின்லேருந்து வர்ற நியூட்ரல் ஒயர், மெயின்லேருந்து வர்ற நியூட்ரல் ஒயர் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுக்குறோம். இப்போ இப்போ என்ன செய்கிறோன்னா, அங்கேருந்து ஹோல்டர்லேருந்து வர்ற வந்த ஒயரை வந்து ஹோல் இது டாப்போட ரைட் சைடு கொடுக்குறோம். அங்கேருந்து வர்ற ஒயர் வந்து ஹோல்டர்லேருந்து வர்ற ஒயர் நைன் வந்து டேரெக்டாக எடுத்து சாக்கெட்டோட ரைட் சைடு கொடுக்குறோம். டைட் பண்ணுறோம். இப்போ ஃபுல் டைட் வைக்கணும், லூஸ் கனெக்ட் இருக்கக்கூடாது. ஃபுல் டைட்டை வச்சு நல்லா ஏற்றிடணும். ஏற்றினதுக்கப்புறம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாக்ஸ் லைன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா, பாக்ஸை ஏற்றிடலாம். பாக்ஸை ஸ்க்ரூ டைட் பண்ணிடலாம். கம்ப்ளீட் பண்ணிடலாம் பாக்ஸை, சுவிட்ச் பாக்ஸு. நல்லா ஒயர் வந்து எதுவும் ஸ்க்ரூவில் ஏற்றாத மாதிரி ஃபுல் டைட் பண்ணிடணும். ஸ்க்ரூ டைட் பண்ணுறப்ப ஃபுல் டைட் வைக்கணும். அப்போ தான் வந்து லூஸ் கனெக்ட் பாக்ஸ் எதுவும் ஆட்டம் இல்லாமல் இருக்கும். அதுக்கடுத்து வந்து இதை பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு சின்ன போர்டு எடுத்திருக்கேன். அதில் ஹோல்டரை வச்சு ஓட்டை போட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து வந்து அங்கே மெயின்லேருந்து வர்ற நியூட்ரல் ஒயர் அதை வந்து ஹோல்டரோட இன்னொரு ஒயரில் கொடுத்து நல்லா நறுக்குன்னு டேப் அடிச்சிடணும். நான் டேப் அடிக்கிறேன். இப்போ ஹோல்டர்லேருந்து வர்ற, அது மெயின்லேருந்து வர்ற நியூட்ரல் ஒயர், அங்கேருந்து வர நியூட்ரல் ஒயர் வந்து ஹோல்டரோட இன்னொரு ஒயரில் கொடுத்தாச்சு. இப்போ வந்து பல்பை தூக்கி ஹோல்டரில் மாட்டுறோம். இப்போ பல்பை தூக்கி ஹோல்டரில் மாட்டியாச்சு. இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோன்னா, நெக்ஸ்ட்டு வந்து Three pin top three pin டாப்புக்கு வந்து லைன் கொடுக்க போகிறோம். த்ரீ பின் டாப் எடுத்துகிட்டு வந்து த்ரீ பின் டாப்பில் ஒரு ஒயரில் வந்து லெஃப்ட் சைடு ஒரு ஒயர் லெஃப்ட் சைடும் இன்னொரு ஒயர் ரைட் சைடும் கொடுக்குறோம். இப்போ வந்து லெஃப்ட் சைடு லைனை வந்து கொடுத்து டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணிடணும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா ரைட் சைடு லைனு அதையும் கொடுத்து டைட் பண்ணிடணும். ம் டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து டாப்பை வந்து க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். நல்லா லூஸ் கான்டாக்ட்லாம் ஃபுல் டைட்டாக வச்சிடணும். இப்போ டாப்பை க்ளோஸ் பண்ணிடுவோம். டாப்பை வந்து ஃபுல் டைட் பண்ணி ஏற்றிட வேண்டியதான். டாப்பை ஏற்றிக்கிட்டு இருக்கோம். டாப்பை ஏற்றி முடித்தோடனே ரெண்டு ஒயர் இருக்குது. இப்போ சுவிட்சை போட்டோடனே ரெண்டு ஒயரையும் டச் பண்ணோடனே லைட் எரியும். சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. இப்போ லைட் எரிய போகுது. சுவிட்சை போட்டாச்சு, லைட்டு ரெண்டு ஒயர் டச் பண்ணோன்னே எரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.